வணக்கம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த அடிப்படையில் ஒரு காலத்தில் வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படின்னா நல்லா பாருங்கள், சொந்தம் சொத்து இதுகளை பூரா விட்டுப்புட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு ரொம்ப பேர் கியூவில் நிற்பாங்க, போட்டி போட்டுப்புட்டு. எத்தனை அதாவது கிலோ கணக்கில் கூட நிறுத்தி கொடுக்குற அளவுக்கு சொத்து சொத்தை பூரா விற்று கொடுத்துப்புட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணவங்க எனக்கு தெரிய எவ்வளவு எண்ணிக்க முடியாது, அவ்வளோ பேர் இருந்தாங்க. காரணம் நல்லா பாருங்க, நம்மளுடைய குழந்தை நம்மளுடைய மகள் போகிற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த உலகத்தில் யாராவது நம்ம பிள்ளை கஷ்டப்படணும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா? நினைக்கவே மாட்டாங்க. எல்லாருமே அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாரும் நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு காசு பணத்தை தண்ணியாக செலவழித்து வரம் பார்ப்போம். இன்னைக்கு அதாவது பொண்ணே கிடைக்காம ஒரு காலத்தில் கியூவில் இருந்த சனம் பெண்கள் இன்னைக்கு பொண்ணே கிடைக்கல. நகையே வேண்டாம், எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க. இப்போ அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க பெண் எங்கே போகுது? ராஜ வாழ்க்கைக்கு போகுது. ஆனால் இது என்ன ஒரு சிக்கல் அப்படின்னால், இந்த பெண்கள் இப்போ எதுக்கெடுத்தாலும் கோர்ட்டு விவகாரத்து, கோர்ட்டு விவகாரத்து. சரி, நம்ம ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்திருக்கோமே, கொஞ்சம் வசதியான வீடு, அங்கே ஒரு சிலர் நம்மளை ஈகோ பார்ப்பாங்களே அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்க பார்க்காம உடனே மகளிர் மன்றம் எல்லாம் சொல்ல தேவையில்லை, வேண்டாம், உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி போங்க, போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போன சூழ்நிலை இன்னைக்கு இருந்தாலும் முப்பது வயசு மேலே யார் யார் இருந்தாலும், முப்பது வயசுக்கு மேலே இருந்தாலும் ஒரு சில பெண்களை வந்து தட்டிக்கிட்டே போகும் கல்யாணம். என்ன காரணம்னா இவங்க பண்ணுற சேட்டை. எப்படி இவங்க பண்ணுறது இல்லை, இந்த கிரகங்கள் என்ன செய்யும், அவங்க மூளையில் போய் உட்காந்துக்கிட்டு தலையில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுரு. அதாவது ஒன்று ஒரு இருபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கிறீங்களே, கொஞ்சம் படிப்பு இதுகெல்லாம் வீட்டில் கொஞ்சோண்டு அந்தஸ்து இதுகளை பூரா மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு இப்படி மா வேணாம், நான் லைஃப்பில் செட்டில் ஆகணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும்னே ஒரு காலத்தில் ஆண்கள் இருந்தாங்க. இன்றைக்கி பெண்கள் வந்து நான் சுயமாக சம்பாதிக்கணும், கவர்மெண்ட்டு வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கல்யாணத்தை தாமதம் பண்ணுறது. அப்படி இல்லை, அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வர அதாவது பெண் ஆண் வீட்டுக்காரர்கள்ட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள்ட்ட என்னென்ன கண்டிஷன், கண்டிஷன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் அம்மா வீட்டுக்கு வந்து சம்பாதிக்கிறதில்ல, இப்போ காசை கொடுப்பேன், பாதி காசை கொடுத்துருவேன், இப்போதைக்கு இல்லை, காசை கொடுக்க மாட்டேன், என்னென்னமோ சொல்லணுமோ எவ்வளவு. அதான் சொல்லல, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வர்றங்கிறது மாதிரி இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களை நோவடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ நோவடிக்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சில பெண்கள் ஜாதகத்தில் எல்லாமே இந்த ஜாதகம் பண்ணுற சேட்டதே இவங்க நினைப்பாங்க, நம்ம கேட்குறோம்னு இல்லை, கேட்க வைக்கிது கிரகங்கள் என்ன செய்ய மாட்டி விட்டுறேன். ஸோ லெக்கணத்தில் சனி இருக்கிற பொண்ணு, லெக்கணத்தில் சனி இருக்கிற பொண்ணு, ஏழாம் வீட்டில் சனி இருக்கிற பொண்ணு, செவ்வாய் சூரியன் உங்கள் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு வழி பண்ணாமல் விடாது. நீங்கள் எப்பேற்பட்ட பொறுமைசாலியாக இருந்தாலும் உங்களை கட் பண்ண பார்க்குறதுக்கு துடிக்கும். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் என்ன செய்யும், திருமணத்தை தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். இது இப்போ நான் சொல்கிறது வந்து பெண்களுக்கு, இந்த பெண்களுக்கான பரிகாரம். நீங்கள் என்ன செய்றீங்க, பெண்கள் முப்பது வயசுக்கு மேலே ஆயிருச்சு, இன்னும் எனக்கு எத்தனையோ மாப்பிள்ளை வந்து பார்க்குறாங்க, ஆனால் திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கடைசி நேரத்தில் கூட ஒமிட் ஆகுது, தள்ளுபடி ஆகி போயிடுது, பார்த்துக்குருவோம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற பெண்கள் எல்லாம் கவனமாக கேளுங்க. வெள்ளிக்கிழமை காலை, ஏன்னா அதே உங்களுக்கு சூட்டபிளான நேரம், குளிச்சுட்டு நல்லா குளி குளிச்சுட்டு உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலில் கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அஷ்டலட்சுமி தாய் இருப்பாங்க. அந்த அஷ்டமலட்சுமி தாய்கிட்ட போய் ஒரு செ தேங்காய் கொண்டுக்கிட்டு போங்க. நல்லா கவனமாக கேளுங்க. குளிச்சுட்டு குளிக்கிற இடத்துக்கு கோயிலுக்கும் பக்கத்தில் இருந்துக்கிறீங்க. குளிச்சுட்டு ஈரத்துணியோட, அதாவது ஆறு டு ஏழு அல்லது மத்தியானம் நட சாத்திடுவாங்க ஒன்று டு ரெண்டு. அதே மாதிரி சாயங்காலம் எட்டு டு ஒம்பது கண்டிப்பாக நட சாத்திடுவாங்க. ஆனால் காலையில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் ஐயருக்கு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க வர்றதுக்கே நேரம் ஆயிரும். இந்த ஆறு டு ஏழு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஓரை. இந்த சுக்கிர ஓரையில் அந்த லட்சுமி தாய்கிட்ட போய், அஷ்டலட்சுமி தாய்கிட்ட போய் நல்லா பாருங்கள், தேங்காயை வாங்கிக்கிட்டு தேங்காயை உங்கள் கையால் தான் உடைக்கணும். தேங்காய் நீங்கள் உங்கள் கையால் உடைக்கிற மாதிரி என்ன கம்ப்ளீட்டாக குடுமையை சுத்தமாக பிச்சை எடுத்து போருங்க. பிச்சு எடுத்துட்டு அப்படி கையில் உள்ள கை க கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறீங்களா, அந்த என்ட்ரன்ஸ் ஆகுறது நேரத்தில் இருந்து இப்படி கையில் தேங்காயை பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிக்கிட்டு ஒரு ரவுண்டு வந்து ஓ உங்களுடைய ஆள் மனசில் எனக்கு திருமண தடை உடையணும், திருமண தடை உடையணும்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த அஷ்டம அந்த அஷ்டலட்சுமி தாயினுடைய சன்னதியில் ஓங்கி ஒரே உடையாக உடைச்சி விடுங்க. ஏ ஐயா என்னால் உடைக்க முடியாதியா அப்படின்னா அந்த நேரத்தில் யாராவது ஒரு ஆண்கள் இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து உடைக்க சொல்லுங்கள். ஏன் அப்படின்னு நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் உங்கள் கையால் உடைக்க சொல்கிறோம்னா உங்களுடைய வைப்ரேஷன் அந்த தேங்காயில் இறங்கணும்.
சரியா? அப்போ இந்த முடக்கு, திருமண முடக்கை உடைக்கக்கூடிய ஆற்றல் இந்த மகாலட்சுமி தாய்க்கு சுக்கிர வெள்ளிக்கிழமை இல்லை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு சுக்கிர ஓரை. சுக்கிரனுடைய அருள் இருந்தால் தானே உங்களுக்கு திருமணமாகும். ஸோ அப்படிங்கிற இந்த தாயினுடைய அருளோட உங்களுக்கு பரிபூரணமாக கண்டிப்பாக நல்ல இது கிடைக்கும். சரியா? பண்ணியாச்சு. பண்ணவுடனே உன்னைய கட்டினுக்கு ஒரு பிச்சைக்காரனை கட்டிக்கலாம். பிச்சைக்கார வீட்டிலேருந்து வர்ற குரூப்பு நான் எல்லாம் எத்தனை வேணாலும் நான் காமிக்கிறேன். கடைசியாக மாங்கல்யம் கழுத்தில் தாலி ஏறின உடனே அந்த பொண்ணு, அதாவது மஞ்சரட்டு மாட்டில் மஞ்சரட்டில் மாடு ரொம்ப அமைதியாக இருக்கும். நானாக கிராமத்து பழக்கத்தை கரெக்டாக சொல்கிறேன். அந்த மாடு இப்போ சுற்றி எல்லாரையும் கை தட்ட சொல்லுவாங்க, அந்த மாதிரி பழக்கியிருப்பாங்க அந்த மாட்டை. கை தட்டினோடனே அந்த மாடு படுத்துரும். படுத்தோடனே அந்த க வயறு வடமாடு மஞ்சள்ங்களே அந்த கயிறை மாட்டினுடைய கழுத்தில் கட்டுவாங்க. கட்டிட்டு இந்த மூக்குநாங்கயிறையெல்லாம் அவுத்து விட்டுட்டு எல்லாரும் மறுபடியும் கை தட்ட சொல்லுவாங்க. அப்படியே அந்த மாடு எந்திரிக்குங்க. எந்திரிக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த மாட்டை எவனும் பக்கத்தில் போய் தொடவே முடியாது. ஸோ அப்படியே பம்பரமாக விளையாடும். கடைசியாக விளையாடு முடிச்சுட்டு மறுபடியும் கை தட்ட சொல்லுவாங்க. அந்த மாடை அப்படியே உட்காந்து படுத்துக்கிறேன் கைத்தை அவுக்கிறதுக்கு. அது எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, இந்த பெண்கள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறின அடுத்த நாளே வச்சுக்கிடுவோமே, இந்த நாக்கு என்ன செய்யுது, டெம்பர் ஆயிடுது. டெம்பர் ஆனவுடனே என்னென்ன சவுண்டு, என்னென்ன சலம்பல், என்னென்ன பேச்சு அவ்வளவும் பேசிவிட்டு கடைசியாக உன்னைய கட்டுக்கு ஒரு பிச்சைக்காரனை கட்டியிருக்கலாம். அதாவது இந்த அம்மா வீட்டில் எவ்வளவு வறுமையாக இருந்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அதையெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம மாமனார் மாமியார் எல்லாத்தையும் சகட்டு மணிக்கு பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்குறது. எதுக்கெடுத்தாலும் நான் வரதட்சணை கடுமையில் போட்டுருவேன், வரதட்சணை கடுமையில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டியே காலம் தள்ளுறாங்க. ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த பரிகாரம் ஜெயிக்காது. உங்களுடைய ஆழ் மனசில், ஏன்னா மனம் போல் வாழ்க்கை, அந்த மனம் போல் வாழ்க்கை சரியாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய ஆண் மனசுல ஆணவம் இருக்கவே கூடாது. எதுக்கு தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இங்கே பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி சின்முத்திரை பிடிச்சிட்டா நம்மளுடைய ஆணவத்தை ஒழிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஆணவ குணம் இருக்கு, நான் என்ன செய்யறது, எல்லாரையும் நான் அவமதிச்சு பேசுகிறேன், அது எனக்கே தெரியும், ஆனால் தடுக்க முடியலையே அப்படின்னு ஏங்குறவங்க பாருங்க, நான் சொல்லவில்லை, தட்சிணாமூர்த்தி சன்னதியில் போய் பாருங்க, இதே மாதிரி வச்சிருப்பார். இந்த மாதிரி கட்டை விரலையும் இந்த ஆள்காட்டி விரலையும் இப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அப்புறம் ஒரு ம மறுவாரம், முதல் வாரம் அஞ்சு நிமிஷம் வைங்க, மறுவாரம் பத்து நிமிஷம் வைங்க, அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வைங்க. இந்த மாதிரி முத்திரையை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய ஆணவம் கண்டிப்பாக குறையும்.
சரியா? அது மட்டும் இல்லை, வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஒரு பொண்ணு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அழுது சொன்னிச்சு, அது வாயால் அது வாழ்க்கையை அது தலையில் மண்ணை வட்டி கொட்டிச்சு. அதுவே முப்பத்தஞ்சு வயசுல தான் கல்யாணம் பண்ணியிருக்கு. வீட்டுக்கார்ட்ட உள்ள குறைய வந்து அடுத்தவங்கிட்ட போய் சொல்லி போச்சு. அவன் ஊர் ஊரா தம் கடிச்சு விட்டான். கடைசியாக என்னாச்சு, நீ இப்படி சொன்னதுனால நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாக்கை அடக்கி வாழ்க்கையில் நல்வாழ்க்கை வாழ பாருங்கள். எதா இருந்தாலும் வீட்டில் உள்ள குறையை வெளியில் சொல்லக்கிட மாட்டாதீங்க. வீட்டில் உள்ள குறைய எந்த குறை இருந்தாலும் உங்களுக்குள்ள வைங்க. அவங்க நல்லவர்களாக இருந்தால் மனசில் வேதுவாங்க, கெட்டவங்கன்னா ஊர் பூரா பரப்பி போடுவாங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த திருமண தடை நீங்கள் ப பரிகாரத்தை பெண்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இறை அருள், அந்த தாயினுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். பெண்கள் முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு திருமண முடக்கு, திருமண தடையை நீக்கிறதுக்கு இதை விட ஒரு நம்பர் ஒன் பரிகாரம் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. கேரளாவில் இதே மாதிரி பண்ணுறாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல பண்ணுறாங்க. அதே இதை நம்ம ஊரில் பண்ணக்கூடாதா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நம்ம போய் இங்கே போய் எவ்வளவோ செலவழித்து போய் நம்ம அங்கே பண்ணுறதுக்கு இந்த இதை நான் சொல்கிற டைம் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு குளிச்சுட்டு ஈரத்துணியோடு போய் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த அருள் கிடைக்கும். எத்தனை நாள் அதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுடைய வெயிட்டு, ஜாதக வெயிட்டு, நீங்கள் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் இன்னமும் ஜெயிக்க முடியலையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அஞ்சு வாரமோ பத்து வாரமோ போனாத்தே என்ன, ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு லட்ச ரூபாயா வரப்போகுது. செய்யுங்க, தாராளம் செய்யுங்க. உங்கள் திருமண தடை விலகும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.